வணக்கம் நண்பர்களே, Sitra Tamil motivation YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய 5 நபர்கள் யார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு காரியத்தை செய்யும்போது நாம் கவனிக்க வேண்டிய 5 நபர்கள். ஒரு காரியத்தை தொடங்கும் முன்னர் நம்முடைய நலனுக்கு உதவுபவர்கள் யார், எதிராக செயல்படக்கூடியவர்கள் யார் என்பதை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஐவரில் யார் அப்படின்னா, ஒன்று மித்திரர்கள் அப்படின்னா நண்பர்கள், 2 எதிரிகள், 3 மத்தியஸ்தமாக எதிரியும் அல்ல நண்பனும் அல்ல என்ற நடுநிலையுடன் இருப்பவர்கள், 4 நம்மை நம்பி இருப்பவர்கள், 5 ஆதரவாளர்கள். இந்த ஐவரையும் பற்றி அறிந்து கொண்டு செயலில் ஈடுபட வேண்டும். தேவதைகளை ஆராதிப்பது எதற்காக? தேவதைகளை ஆராதிப்பது 5 விஷயங்களை பெறுவதற்காக. அவை: 1 புகழ், 2 ஸ்வர்க்கம் அடைதல், 3 ஆயுள், 4 செல்வம் அடைதல், 5 வம்ச விருத்தி. இந்த 5 நிலைகளில் அடைவதற்காக தேவதைகளை ஆராதிப்பது என்பது வாழ்க்கையில் முக்கியமான ஒரு அம்சம். வாழ்க்கையில் 5 இடங்களில் ஒருபோதும் வசிக்கக்கூடாது. அந்த இடங்கள் கீழ்கண்டவை யாவை என்பதை பார்க்க போகிறோம். 1 பணம் சம்பாதிக்க முடியாத இடத்தில் வசிக்கக்கூடாது. 2வது பயமாக இருக்கும் இடத்தில் வசிக்கக்கூடாது. 3வது அவமானப்படும் இடத்தில் இருக்கக்கூடாது. 4வது மிகுந்த இரக்கப்பட்டு நம்மை நடத்தும் இடத்தில் இருக்கக்கூடாது. 5 தர்மமாக இறந்து வாழும் இடத்தில் வசிக்கக்கூடாது. உழைத்து கண்ணியமாக நல்ல தொழில் நடக்கும் இடத்தில் நல்ல விதமாக நடத்தப்படும் பயமில்லாத இடத்தில் வாழ வேண்டும். இரக்கத்துடன் பரிதாபமாக நடத்தப்படும் இடத்திலும் பிச்சை போட்டு வாழும் இடத்திலும் வசிக்கக்கூடாது. ஒரு சிசுவானது கர்ப்பத்தில் இருக்கும்போதே 5 விஷயங்கள் நிர்ணயிக்கப்பட்டு விடுகின்றன. என்ன அப்படின்னா, 1 ஆயுள், இரண்டு வந்து கர்மா, இரண்டு வந்து கர்மா, மூன்று வந்து அறிவு, நான்கு வந்து செல்வம், ஐந்து வந்து முடிவு. இந்த ஐந்துமே வந்து ஒரு சிசுவானது கர்ப்பத்தில் இருக்கும்போதே ஐந்து விஷயங்கள் நிர்ணயிக்கப்பட்டு விடுகின்றன. அதுதான் பார்த்தோம். தந்தையாக கருதப்பட வேண்டியவர்கள் ஐந்து நபர்கள். அவங்க யார் யார் அப்படின்னா, ஒன்று வந்து ஜனிதா. ஜனிதாண்டா பெற்ற தந்தை. இரண்டாவது வந்து உபநீதா. உபநீதானா எவர் ஆரம்பித்து வைக்கிறாரோ அவர். மூன்றாவது வந்து வித்யாதாத்தா. வித்யாதாத்தா அப்படின்னா கல்வி புகட்டும் ஆசிரியர். வித்யாதாத்தானா யார்? கல்வி புகட்டும் ஆசிரியர். நான்கு அன்னதாத்தா. அன்னதாத்தா அப்படின்னா உணவளிப்பவர். அன்னதாத்தான்னா உணவளிப்பவர். ஐந்து பயத்ராதா, பயத்திலிருந்து காப்பவர். இந்த ஐந்து நபர்களை தந்தையாக கருதப்பட வேண்டியவர்கள் என்று கூறலாம். நம்முடைய வாழ்க்கையில் வணங்கப்பட வேண்டியவர்கள் ஐந்து நபர்கள். அவர்கள் யார் அப்படின்னா, முதலாவதாக கடவுள், இரண்டாவதாக முன்னோர், மூன்றாவதாக நல்ல மனிதர்கள், நான்கு சந்நியாசிகள், ஐந்து விருந்தினர். நம்முடைய வாழ்க்கையில் வழிகாட்டிகள் ஐந்து நபர்கள். அவங்க யார் அப்படின்னா, தந்தை, தாய், அக்னி, ஆத்மா, குரு வழிகாட்டியாக இருப்பார்கள்.